DD Tamil வழங்கும் ஆனந்த வாழ்வு தரும் அன்னை ஸ்ரீ அரவிந்த அன்னை அவர்களின் 149வது பிறந்த தின சிறப்பு நிகழ்ச்சி. இதில் எழுத்தாளர் மொழிபெயர்ப்பாளர் திருமதி ஆனந்தி துரை அவர்கள் பங்கு பெற்று அன்னையை வணங்கினால் ஏற்படும் பலன்கள், அன்னையை பற்றிய அரிய தகவல்களை பகிர்கிறார்.
அன்னை என்றால் அன்பு, அமைதி, அதிர்ஷ்டம், அற்புதம், ஆனந்தம். உலகம் வேண்டுது, நீ அம்மா நீ வந்து பிறந்தாதான் இந்த உலகத்துக்கு இருக்கும். அன்னை அவதரிக்கிறார்.
வரும் 21/2/2026 சனிக்கிழமை மாலை 6:30 மணிக்கு
அத்தனை தினங்களுடைய கொண்டாட்டங்களையும் குதூகலத்தையும் மகிழ்ச்சியையும் உள்ளடக்கியது அன்னை பிறந்த நாள். அன்னையிடம் வந்த பிறகு அதிர்ஷ்டத்தை நாம் தேடி போக வேண்டியதில்லை, அதிர்ஷ்டம் நம்மளை தேடி வரும்.
காணத் தவறாதீர்கள் உங்கள் DD தமிழில் ஆனந்த வாழ்வு தரும் அன்னை.